அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். கோர விபத்தில் பாடசாலை மாணவி உயிரிழப்பு. இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத். மன்னாரில் உணவுகளில் புழுக்கள், புது உணவகத்தை சுற்றி வளைத்த அதிகாரிகள். பிரதமர் காரியாலயத்திற்கு முன்பாக பதற்றம். அக்டோபரில் பார்வையிட வேண்டிய முதலிடம் இலங்கை. நோர்வே நாட்டில் அடுத்தடுத்து குண்டு வெடிப்பு, மக்கள் வெளியே வர தடையே. பஸ்யால கிரியுல்ல வீதியில் உந்துருளி மீது பாரவூர்தியொன்று மோதி விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. விபத்தில் நிட்டம்புவ பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது மாணவியொருவரை உயிரிழந்துள்ளதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வலுவான நட்புறவையும் நெருக்கமான ஒத்துழைப்பையும் மீண்டும் உறுதிப்படுத்தும் நோக்கில் அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளதாவது: அமெரிக்காவில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தேன். இதன்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வலுவான நட்பு மற்றும் நெருக்கமான ஒத்துழைப்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தனது எக்ஸ் தளத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளதாவது: இலங்கை வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்தது மகிழ்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க்கில் உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் அமைச்சர் விஜித ஹேரத்தும் சென்றுள்ளார். மன்னார் நகர பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட உணவகம் ஒன்று பல்வேறு சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கியதன் காரணமாக உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாமல் அசுத்தமான உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நேற்று மன்னார் நகரசபை பொது சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகப்பட்டுள்ளது. குறித்த உணவகம் எந்த ஒரு வியாபார உரிமமுமின்றி இயங்கி வந்ததுடன் உணவகத்தின் கழிவு நீர் உரிய விதமாக அகற்றப்படாமல் புழுக்கள் இலையான் உருவாகியுள்ளன. அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு எதிராகவும் உரிமையாளர் மீதும் பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தமக்கு நீதி வேண்டி பிரதமர் காரியாலயத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளை நிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, இந்திய கம்பெனிகளின் நில மற்றும் வளச்சூறையாடல்களுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்குவோம், பொய்கள் வேண்டாம், விவசாயிகளை இப்படியா நடத்துவது போன்ற வாசகங்களை ஏந்தியவாறும் முத்துநகர் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் போராட்டம் கடந்த ஏழு நாட்களாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக கவன ஈர்ப்பில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய பயண இதழான டைம்ஸ் அவுட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் பார்வையிட வேண்டிய முதலிடமாக இலங்கையை தரவரிசைப்படுத்தியுள்ளது. இது அந்த மாதத்திற்கான சிறந்த பயண இடங்களின் வருடாந்திர பட்டியலை வெளியிட்டது. டைம் அவுட் இலங்கையை அதன் வெப்பமண்டல காலநிலை, கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் இயற்கை இப்பண்புகள் அக்டோபரில் பயணிகளுக்கு ஏற்ற இடமாக இலங்கையை அமைப்பதாக கூறியுள்ளது. தங்க நிற கடற்கரைகள் மற்றும் மலைநாட்டு நடைப்பயணங்கள் முதல் பண்டைய கட்டிடங்கள் மற்றும் வனவிலங்கு சஃபாரிகள் வரை இலங்கை சுற்றுலா பயணிகளுக்கு அனைத்தையும் வழங்குவதாக சிறப்பிக்கப்பட்டது. இலையுதிர் கால வண்ணங்கள் மற்றும் பருவகால விழாக்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலில் இலங்கையை தொடர்ந்து துருக்கி மற்றும் நியூ மெக்சிகோ ஆகியவை இடம்பெற்றுள்ளன. ஸ்பெயினில் உள்ள வலன்சியா, நியூயார்க் நகரம், பிலிப்பைன்ஸ், பூட்டான், பொஸ்னியா மற்றும் ஹெர்சகோவியா, சான் பிரான்சிஸ்கோ மற்றும் நமீபியா ஆகியவை இதில் அடங்குகின்றன. டைம் அவுட்டின் படி இந்த இடங்கள் அவற்றின் பருவகால வசீகரம், கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் அக்டோபரில் சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய தனித்துவமான பயண அனுபவங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டன. நோர்வே தலைநகர் ஒஸ்லோவில் அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் மக்கள் வெளியே வர வேண்டாம் என அந்த நாட்டு போலீசார் கூறியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பார்க்வீன் மற்றும் ஃபைல்ட்ரேட் பகுதிகளில் இந்த இரண்டு குண்டுவீச்சு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. குண்டுகள் வெடித்ததை தொடர்ந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த நோர்வே போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது அங்கு வெடிக்காமல் இருந்த கையெறி குண்டு ஒன்றை கண்டுபிடித்து செயலிழக்கச் செய்துள்ளனர். மேலும் அங்கு சுற்றித் திரிந்த சந்தேக நபர்கள் மூவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் நடந்த இடம் தற்போது முழுமையாக காவல்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளதாக ஒஸ்லோ காவல்துறையின் தலைவர் பிரையன் ஸ்கொன்ஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிஸ்லெட் விளையாட்டு அரங்கத்திலிருந்து சிற்றூர்ந்து ஒன்று சந்தேகத்துக்கிடமாக சென்றதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளதாகவும், சிற்றூர்ந்திலிருந்து இரு கையெறி குண்டுகளை அவர்கள் வீசி சென்றதாகவும் சம்பவத்தை கண்ட சிலர் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குண்டுகள் வெடித்த பகுதிக்குள் எவரும் நுழைய வேண்டாம் என்றும் குடியிருப்புகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்றும் அப்பகுதி மக்களுக்கு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.